வணக்கம் கடவுள் அருள் டிவி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அறிஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப இந்த வீடியோல நம்ம என்ன பார்ப்போம்னா சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில வரக்கூடிய நவம்பர் ரெண்டாயிரத்தி அந்த மாதம் எத்தகைய ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேலே கேது ராகுகேது பயிற்சியும் ஆகிவிட்டது அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாதமாக அப்படியே நம்ம டிராவல் பண்ணி வருகிறோம் அதில் நவம்பர் தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த முப்பது நாட்கள் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறது சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் எந்த விதத்திலும் மூட போகாமல் உள்ளது உள்ளவாறு கிரகத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு ஆண்டு கிரகத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு மாத கிரகத்தின் அமைப்புகள் எப்படி இருக்கு அதை வைத்து நம்மளுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையின் சம்பவங்கள் வாழ்க்கை பயணம் எந்த ஒரு டேர்ன் எடுக்க போகிறது எந்த திசையில் போக போகிறது கிரகங்கள் எதை குறிக்கிறது அது என்னென்ன வயசுல இருக்க இது மாதிரி தாக்கத்தை கொடுக்குங்கிற நம்ம அந்த பொது பலனை எதையும் நாம வந்து இந்த மூடநம்பிக்கையிலே போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் ஒரு ஒரு கிரகம் இருக்கிறத பொறுத்து எந்த மாதிரி அமைப்பு உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போறோம் இப்ப பாருங்க ராசிக்கு சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஏழரை நாட் சனி கடந்த ஐந்து மாதமாக போய் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து விரய சனியாக மேசராசிக்காரர்களுக்கு போய்கொண்டிருக்க நீங்கள் விரயங்களை சந்திப்போம் சுப விரயங்களை சந்திப்போம் செலவுகள் அதிகமாக இருக்கும் இதே வந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ட்ராவலிங் நிறைய மன கான்சன்ட்ரேஷன்ல சில இஷ்யூஸுங்க வாழ்க்கையில் புது புது அனுபவங்கள் ஒரு இடம் மட்டும் ஒரு இடம் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபாக இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகுறது வீட்டுக்கு தள்ளி போகிறது சுப செலவுகள் அதிகமாக நடக்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அது மாதிரி பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்த்து நண்பர்கள் பார்ட்னர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பங்குதாரர்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில மீட் பண்ணக்கூடிய கிளைண்ட்ஸ் கஸ்டமர் கொலீக்ஸ் எல்லாத்தையும் குரு பார்த்து நல்ல மேன்மையை கொடுத்து நல்ல ரிலேஷன்ஷிப்ல என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்குறார் நிறைய பேரும் நியூ காண்டாக்ட் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குங்க குரு மூணுல இருந்து ஏழை பார்ப்பது ஒன்போதா பார்க்குறது பாகிஸ்தானத்தை பார்ப்பது மிகவும் நன்று சில பாக்கியங்கள் இதுவரை நமக்கு கொஞ்சம் செழுபரியாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடந்தேறி கொண்டிருக்கிறது அதே சமயத்தில் ராகு பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருந்து ராகு குரு பார்வை பெறுவது பார்த்திங்கன்னா அந்நியர் மூலமாக அந்நிய சூழ்நிலையில் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் லாபங்கள் பெறக்கூடியது நமக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் வர்றது அது குறிப்பாக ராகு திசை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ராகு கேது திசைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க இப்ப மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய செவ்வாயே மாதம் முழுவதும் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் விச்சகத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் அவர் புதனோட சேர்ந்து இருக்கிறார் அதை குருவின் பார்வை பிரிக்கிறார் இப்ப பாருங்க குரு நான் பதில் சொன்ன மாதிரி மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்த்தாலும் மாதத்தில் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து கடகத்துக்கு வந்து எட்டாம் வீட்டை பார்க்கிறார் ஸோ ஏன்னா அது வக்ரம் வக்ர ரீதியாக குரு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நாலாம் இடத்துக்கு வந்து தொழில் மேன்மை வரவேண்டிய பணம் வருதல் லாட்ரி ஷேர் மார்க்கெட் பெனிஃபிட்ஸ் அடுத்த வரக்கூடிய பணம் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அருமையான பலனை கொடுக்குறார் ஸோ குருவின் வக்ர ரீதியான அமைப்பு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க இந்த நவம்பர் மாதம் ஏன்னா கடகத்துக்கு குரு வந்துட்டார் வக்ரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார் இது வந்து ராசி அதிபதியாகிய செவ்வாயே பார்க்கறது புதனை பார்க்கறது பார்த்தீங்கன்னா வரவேண்டிய பணம் பணம் ஷேர் மார்க்கெட் ஸ்டாக்கு நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வர்றது நல்லா ஏறுறது ஸ்பெக்குலேட்டிவ் கெய்ம்ஸ் கிடைக்கிறது லாட்ரி அடிக்கிறது ஒரு எதிர்பார்க்காத பண வரவு வரவேண்டிய பணம் வர வர நம்ம எதிர்பார்க்காத பணமும் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அருமையான அமைப்பாக ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாகிய செவ்வாய் புதன் எல்லாமே எட்டாம் இடத்துல குரு பார்வை உச்ச குருவின் பார்வை பெறுவதனால் வருகிறார் அதே சமயத்தில் எட்டுக்கு வந்து வந்து குரு பார்வை பெறுவது இன்னும் அருமை சுக்கரனும் பாருங்க மாதத்தில் முன்ன முதல்ல வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறவர் அப்புறம் மாதத்தின் பெரும்பாலான மூன்று வாரங்களும் எப்படி இருக்கிறாருன்னா ரா ஏழாம் இடத்துல இருக்கிறார் ஸோ ஏழாம் இடத்துல இருந்து நண்பர்கள் எதிர்பாலினத்தினர் புதிய கான்டாக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு சுவாரஸ்யமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது மாதத்தின் இறுதியில் எட்டுக்கு போய் குரூப் பார்வை பெறுவது அதுவும் நல்லது ஸோ பார்க்க போனால் பண விஷயத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேசராசிக்காரர்கள் கொண்டு வம்பு வழக்குகள் மூலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு அது மூலமாக கொஞ்சம் மானிட்டரி பெனிஃபிட்ஸ் வர்றது ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸ் வரவேண்டிய சொத்து பூர்வீக சொத்து அதே சமயத்தில் நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் வர்றது கிடப்பில் கடந்த மாதிரி ரெண்டு மூணு வருஷமா இருந்ததெல்லாம் கொஞ்சம் மேலே வர்றது கொஞ்சம் கெய்ன்ஸ்க்கு வர்றது ப்ராஃபிட்க்கு வர்றது நல்லாவே ஸ்டாக்ஸ் ஆப்ஷன் இது மாதிரி கம்பெனி பெரிய கம்பெனியில ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஸ்டாக் ஆப்ஷன் அது மாதிரி சில பெனிஃபிட்ஸ் பெறுவது இது மாதிரி பல நன்மைகள் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து மேசராசிக்காரர்கள் இருக்கு மாணவர்களும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் அவங்க படிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து தீர்க்கமாக படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ட்ராவலிங் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகிறது ஒன்று அட்மிஷன் வாங்கி நார்த் இந்தியா போகிறது அல்லது வெளிநாடு போகிறது அது மாதிரி வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்புகள் அருமையான விஷயங்கள் அது மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டடான லைனில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல அட்மிஷன் கிடச்சி போகிறது ரியல் எஸ்டேட் அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அருமையான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் புதன் சுக்கரன் சூரியன்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் நவம்பர் மாதம் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குறார் செகண்ட் ஆஃபில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து நமக்கு வர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்காத பண வரவு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி திடீர் திருப்பங்கள் அதெல்லாம் வரும் ஒரு நல்ல ஒரு திடீர்னு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு குறிப்பாக இன்னுமே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொண்ட ஒரு ராசி அதிபதியே பலம் பெற்று ஆறாம் வீடும் எட்டுக்கு வந்து கொஞ்சம் குருவின் பார்வை பெற்றதுனால என்ன ஆகுனா கொஞ்சம் அப்படி இப்படி சம்பாதிக்கிறது அது மாதிரி விஷயங்களுக்கு வருது இதில் ஒரே ஒரு குறை என்னென்னா உடம்பு பாதைகளுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும் மன ரீதியான சில தொந்தரவுகள் எதிரிகளின் சில தொந்தரவுகள் இருக்கும் பட் இருந்தாலும் குருவின் பார்வை வந்து அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் ஸோ நல்லாவே வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர மயதினராக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க அதே சமயத்தில் இப்போ பார்த்திங்கன்னா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் வந்து இப்போ குறிப்பாக சொல்ல போனால் குரு மூணிலிருந்து பெரிய ஒரு ஆக்டிவிட்டி பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காமல் நாலில் வந்து தொழில் மேன்மையை கொடுக்கிறார் தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு வேணுங்கிற பண உதவியை கொடுக்குறார் அதே சமயத்தில் சுப விரயங்களை செய்யக்கூடிய அந்த பிரிசு அந்த விரையசனி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பை வந்து ஒன்றுமே அதிகப்படுத்தி நல்ல லாங் லாஸ்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண வைக்கிறார் எல்லாமே ஒரு அருமையான பலனாக மேசுராசிக்கு இருக்குது இது பொதுவான பலனை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபக்திகள் போய்கொண்டிருக்கிறத வைத்து உன்னமே நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன் எடுத்து என்ன விஷயங்கள் நடக்க எடுக்கலாம் எந்த நேரத்தில் அதை செய்யலாம் எது செய்யக்கூடாது நம்மளுடைய அடுத்த மூன்று மாதம் ஆறு மாதம் பன்னெண்டு மாதம் ரெண்டு வருடம் இல்லை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த கோச்சார அமைப்பையும் தசாபுக்தியும் ஒரு வச்சு சேர்த்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன் எடுக்க முடியும் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி மூலமாக உங்களோட லைஃப்பில் வேணுங்கிற முடிவுகளை நல்ல முடிவுகளாக எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்